பூ வச்சி வச்சி வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற.
பாட்டு பாடுறாள் முட்டை கண்ணி.
மல்லிப்பூ வச்சி வச்சி வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து போகுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற.
ஏய் காலங்காத்தாலே என்ன பாட்டு கேக்குது உனக்கு? மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதா? வாடுண்டி வாடு உனக்கு. வயசுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு பாடாம என்னென்ன பாட்டு பாடுறா பாரு, கன்றாவி பிடிச்சவ. பாடுவியாடி இனிமேல் இந்த பாட்டு பாடுவியா? படிக்க ஒரு காசுக்கு பிரயோஜனம் இல்லை, பாட்டு பாடலாம் பாட்டு.
எம்மா முடிய விடுமா வலிக்குமா, அம்மா முடிய விடுமா வலிக்கு, மா ப்ளீஸ் மா, இனிமேல பாட மாட்டேன் விடுமா.
அம்மா ஒண்டிய கடந்து ஒத்தையில் எல்லா வேலை செய்கிறா, கூட மாட வேலை செய்து விட்டுட்டு பாட்டு கேட்குதான் பாட்டு. சத்தம் வரட்டும் பேசிக்கிறோம். சூப்பர், மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதா? இப்போ அம்மா கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கோ. மல்லிப்பூ பதில் உன் மண்டை வீங்க போகுது இப்போ. ஏய் காலை ஏஞ்சதோட முகத்தை அலம்பலாம், அதெல்லாம் கிடையாது. வந்து சோப்பால ஒய்யாரமாக நீட்டி விட்டுட்டு பாட்டு வேற கேட்குது. மூஞ்சி முகரையும் பாரு, ஏஞ்சி மூஞ்சி அலம்பணும், வாயை கழுவணும், ப்ரஷ் பண்ணணும், ஒரு இளவும் இல்லை, வந்து படுத்துகிற வேலை தான். அம்மாவை பாரு, காலை 5 மணிக்கு ஏஞ்சி முகத்தை அலம்பி பல்லெல்லாம் விளக்கி பவுடரை பூசி எம்பட்டு அழகாக டீசெண்டாக இருக்கேன். நீ இருக்க பாரு, நான் பெத்த மவளே.
சரிம்மா சொல்லுதே சொல்ற, முடிய விட்டுட்டு சொல்லேம்மா, ஏம்மா முடிய இறுக்கமா பிடிச்சிருக்க?
பாரு சீமா, எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். அடுத்த வாட்டியெல்லாம் முடியெல்லாம் பிடிக்க மாட்டேன், சூடு காய வச்சு இழுத்து விட்டுருவேன். ஒழுங்கா ஏஞ்சி போய் ரூமெல்லாம் சுத்தப்படுத்து, நாளைக்கு ஸ்கூலுக்கு போட்டு போகிற துணியெல்லாம் எடுத்து பத்திரமா க்ளீனாக மடித்து ஒழுங்கா எடுத்து வைக்கிறேன்.
சரி எருமை.
என்னது எருமையா?
என்னம்மா சரிம்மா தாம்மா சொன்னேன், உன் காதுல எருமைன்னு கேட்டுச்சோ? நான் சரிம்மா தாம்மா சொன்னேன்.
இல்லைம்மா, அவ எருமைதாம்மா சொன்னா. ஒழுங்கா சின்ன பொண்ணு எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ. வாய் அதிகமாக பேசுகிற, அடி வெளுத்துருவேன். மரியாதை கொடுத்தா மரியாதை வாங்கிக்கோ, அடிச்சு கிழிச்சிருவேன் மோரியெல்லாம். ஒழுங்கா ஏஞ்சி போய் சொன்ன வேலையெல்லாம் செய்கிற, இல்லைன்னா அடி வெளுத்துருவேன். என்ன முட்டை கண்ணி, காலையில அடி பலமா? அம்மாக்கு நல்லா வெளுத்து கட்டிடுச்சு போல இருக்கு ஒன்ன.
சீ போடா எருமை மாடு பன்னி பையலே.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா கிட்ட வாங்கி கட்டிக்கின பத்தலையா? எம்மோ இவன் என்ன பண்ணி எரும மாடுன்னு மறுபடி கூப்பிடுறாமா. என்னடி நீ இன்னும் அடங்கலையா? தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வரவா?
இல்லம்மா இவன் போய் சொல்றாமா, நான் ஒண்ணுமே சொல்லலமா.
அந்த பயம் இருக்கட்டும், இனிமேல என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டேன் உன்னை அவ்வளோதான். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதாமில்ல முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி, உனக்கு மல்லிப்பூ வச்சு வேற வாடுதான். மூஞ்சி முகரையும் பாரு.
கண்ணு முன்னாடி நிக்காத, ஒழுங்கா போயிடு, என்கிட்ட வாங்கி கிட்டிக்காத.
ஆமா ஆமா, எனக்கு வேண்டுதல் பாரு உன் முன்னாடி இருக்கிறதுக்கு. போடி பைத்தியக்காரி, நீ சொன்னாலும் சொல்லணும் நான் போக தான் போறேன். டாட்டா பாய் பாய், வரட்டா.
பாட்டு பாட கூட நம்மளுக்கு உரிமை இல்லாத போச்சு இந்த வீட்டுல.
நண்டு சிண்டு ரெண்டு பேரும் படுத்துதுங்க. ரெண்டும் ரெண்டும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது. டிவியை போட்டு விட்டுட்டு அது பாட்டுக்கு ஓடிட்டு கிடக்கு. ஃபேனை போட்டு விட்டு அது பாட்டு ஓடிட்டு கிடக்குது. கரண்ட் பில்லு கட்டுறது நாம தானே, இதுங்களுக்கு என்ன வலிக்குது? நிறுத்தி போட்டுட்டு போவோம். எம்பிட்டு வேலை கிடக்கு, தலைக்கு மேலே வேலை கிடக்குது. இன்னும் சமைக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். அப்பா இதுங்களை வச்சுட்டு முடியல. கிச்சன் கிச்சன் மாதிரியா இருக்கு. இதுங்க வீட்டில் இருந்தால் கிச்சன் மாதிரியே இருக்காது. அதாவது எங்கெங்க கிடக்கு பாரு, பால் எங்க கிடக்குது. ஒரு விளையாட்டு பொருளை எடுத்து நம்ம பத்திரமா வைப்போம். நாளைக்கு வேணுமே திருப்பி விளையாடணுமே. அப்ப வந்து எம்மே என் பாலை காணுமா, அதை காணுமா, இதை காணுமான்னு கூப்பாடு போட வேண்டியது. என்னயா இதுங்களுக்கு கீரை குழம்பு இறங்க மாட்டிருக்குது. அப்படியே மூடி கூட வைக்காம பாதி தின்னுட்டு அப்படியே போட்டு வச்சுட்டு போயிருக்கா. வரட்டும் இன்னைக்கு பேசிக்கிறேன். இந்த காலத்துல இருக்க பசங்களுக்கெல்லாம் இதுல இருக்க சத்தே தெரிய மாட்டிருக்கு. ஆவுனா பீஸா வேணும், பர்கர் வேணும், அதை வேணும், இதை வேணும்ந்துங்க. நல்ல பொருளுங்களே தின்னத்துக்கு முடியுது, வலிக்குதுந்துங்க. காப்பியை குடிச்சிட்டு காப்பி கப்பை எங்க வச்சுட்டு போயிருக்கா பாரு, உடஞ்சு போவும் தெரியாம சிங்க்ல போடாம கீழே வச்சுட்டு போயிருக்கு. சோ இதுங்களை வச்சுட்டு முடிய மாட்டிருக்கு. லீவ் எதுக்கு தான் விட்டு தொலைறானுலோ. ஏமா ஏமா, ஏய் என்னடி இங்க தானே நின்னுட்டு இருக்க, சொல்லி தொலையாண்டி. சூடா ஒரு கப் காபி கிடைக்குமா? மிதிச்சன்னா நாலு எலும்பு கூட தேராது. மூஞ்சி முகரையும் பாரு, நிக்கிற தோரணைய பாரு. ஆட்டக்காரி ஆட்டக்காரி, காப்பி அடி காப்பி. காப்பி குடிச்ச கப்ப நீ எங்கன்னா சிங்கிள் எடுத்து போட்டுருக்கடி. உனக்கு காப்பி வேற ஒரு கேடு. ஒழுங்கா மரியாதையா பால் போடுற இடம் மாட்டேங்குது, எடுத்துட்டு ஓடுறி. கப்பை எடுத்து சிங்கில் போட்டுட்டு ஒழுங்கா போ. பொட்டை புள்ள மாதிரியே நடந்துக்கிற. அம்மா எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே வஞ்சிட்டே கிடக்கேம்மா. ஒரு காப்பி கப்பு தானே, மவ தானே குடிச்சா, எடுத்து சிங்கில் போட்டா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? என்னம்மா இப்படி பண்றீங்க? வச்சுன்னு பெரும் தலைவலியா இருக்கு. ஓடிட்டு மரியாதையா. காப்பியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வச்சிருக்கீங்க பாரு, பால் போடுற இடமாடி இது, டீ கப்பி வைக்கிற இடமாடி இது. ஏன்டி என்னை இப்படி நலிப்படுத்துறீங்க? இப்பதான் டிவி சோஃபா எல்லாமே களைச்சி போட்டு வச்சிருந்தீங்க. இப்பதான் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு சோஃபாலாம் சரி பண்ணிட்டு வாரேன். என்னடி உங்க பிரச்சனை? கம்முன்னு இருக்கீங்களா? என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் எதுக்கு வருதுன்னு நினைக்க வச்சிருந்தீங்க. பசங்க போனா போது வீட்டில் இருக்குதுங்க, நல்லா இருக்கட்டும் நான் நினைச்சா நீங்க என்ன ஆட்டம் ஆட்டுறீங்க, என்ன கொடுமைப்படுத்தி வைக்கிறீங்க. ஒரு வேலை உருப்படியே செய்ய மாட்டிருக்க. பொட்டை பொண்ணு நம்ம அடக்க வடக்கமா இருக்கலாம் அப்படின்ட்டுலாம் இல்ல, நீ சேர்ந்து ஆட்டக்காரி மாதிரி ஆடுற.
அம்மா சும்மா வாங்கிட்டே இருக்காதம்மா.
ஆமாடி, இனிமேல வயிற்றுக்கெல்லாம் இடமே கிடையாது. உன்னை போட்டு விளக்க மாத்திலே சாத்து சாத்து சாத்துனாதாண்டி கம்முன்னு அடங்குவ நீ எல்லாம்.
சரி சரி mummy, no tension, why tension? BP high, no tension.
கிட்ட இருந்தா பிபி வந்துடும், சுகர் வந்துடும், தலைவலி வந்துடும். சீக்கிரமா போய் சேர வேண்டியதுதான்.
Mummy cool cool, tension ஆகாதீங்க. சரி என்ன சாப்பாடு?
ஆமாடி, பண்ணி கொடுத்த கீரை சாப்பாடே அப்படியே கிடக்கு. உனக்கு சாப்பாடு வேற கேடோ.
அம்மா கீரை சாப்பாடுல யாரும்மா சாப்பிடுவாங்க? ஒரு பீஸா, ஒரு பர்கர், ஒரு நூடுல்ஸ், ஒரு பாஸ்தா, அந்த மாதிரி வெரைட்டி செய்ய வேண்டியதுதானே. எப்ப பார்த்தாலும் சாம்பார், சோறு, கீரை குழம்பு, பருப்பு சாப்பாடு, தயிர், மோர், இதே சரியம்மா. கொஞ்சம் வித்தியாசமா செய்ய வேண்டியதுதானே.
செய்றேன்டி செய்றேன். நாளைக்கு இந்த அரளி விதையை அரைச்சி செய்றேன்டி, உங்களுக்கு பீஸா பர்கர் எல்லாம் செய்றேன்.
பீஸா பர்கர் கேட்டு ஒரு குத்தமாமா, அதுக்கு ஏம்மா அப்படி எல்லாம் பேசுற?
ஒழுங்கா ஓடி போயிடு. மீன் குழம்பு தான் வைக்க போறேன். சாப்பிட்டா சாப்பிடுங்க, விட்டா விடுங்க.
அம்மா, எனக்கு மீன் குழம்பு வேணாம்மா, வறுவல் செஞ்சு கொடுமா. மீன் வறுவல் தாம்மா எனக்கு பிடிக்கும்.
ஆமா, ஆளாளுக்கு அதை பிடிக்கும் இதை பிடிக்கும் எல்லாம் செஞ்சு கொடுப்பேன். ஒரு வேளை நீ வந்து கூட மாட செய்யாத. நீ பாட்டுக்கு அப்படியே கடை உழக்க மாதிரி. மூஞ்சி முகரையும் பாரு. போடி, போய் ரூம் எல்லாம் சுத்தம் படுத்து. சும்மா இங்கே நின்று கிடக்காத. அதாச்சும் உருப்படியா செய்யி. நாளைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு எல்லாம் எடுத்து வை. அதாச்சும் உருப்படியா எடுத்துட்டு போ.
அம்மா, அந்த மீன் வறுவல் கேட்டனே, செய்வீங்களா?
தலையெழுத்து செஞ்சு தொலைறேன். போ கம்னு வெளியில.
ஐயோ அம்மா, இன்னைக்கு நான் மீன் வறுவல் சாப்பிட போறேனே. சுவையான மீன் வறுவல் வறுவல் வறுவல், சுவையான மீன் வறுவல் வறுவல் வறுவல், காரசாரமா மீன் வறுவல் சாப்பிட போறேனே, சாப்பிட போறேனே, சாப்பிட போறேனே, சாப்பிட போறேனே.
போதும் போதும், உன் அண்டா வாயை நிறுத்திட்டு இந்த பால் கப்பெல்லாம் எடுத்துட்டு ஒழுங்கா சிங்கில் கப்பை போட்டுட்டு பாலை எடுத்துட்டு ஒழுங்கா எடுத்துட்டு போய் ஆட்ட சாமான் எங்க இருக்குமோ அங்க வைக்கிற விளையாடுற இடத்துல. புரியுதா? போதும் போதும், உன் அண்டா வாயை நிறுத்திட்டு பால் எடுத்துட்டு போய் இருக்கிற வேண்டிய இடத்துல வச்சுட்டு டீ கப்பை எடுத்து சிங்கில் போட்டுட்டு ஒழுங்கா இடத்த காலி பண்ணு. சொன்ன வேலையை போய் செய்.
ஒரு வருங்கால பாடகி பாடுனா உங்களுக்கெல்லாம் பொறாமே.
ஆமா ஆமா, நீ பாடகி சித்ராமா. உன்னை பாடிட்டாலும் அப்படியே கேட்டு கிழிச்சிட்டாலும் உலகமே உன்னை பார்த்து சிரிச்சிட்டாலும் போடி மூடிட்டு கம்னு.
இன்னும் நம்ம இங்க இருந்துட்டா அம்மா கழுவி கழுவி ஊத்துவாங்க. பேசாம இடத்த காலி பண்ணிடுவோம். டேசிமா ரெடி, 1 2 3 ஜூட், இடத்த காலி பண்ணிடலாம். அம்மா டென்ஷன் ஆகிறதுக்குள்ள நாம ஓடிட வேண்டியதுதான். இல்லைன்னா நாலு முடி கூட தேராது.
இதெல்லாம் வளர்ந்து போற இடத்துல போய் என்ன நான் பண்ணி வைக்க போதோ ஒன்றும் புரியல. இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் என்னத்தான் இப்படி இருக்குதுங்களோ கடவுளே, நீ தான் பார்த்து சரி பண்ணணும் அப்பனே. முட்டையை வெவிச்சு மீன் குழம்பு வச்சு சாதம் அடிக்க வேண்டியதுதான்.